அனைத்து நண்பர்களுக்கும் என் இனிய காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட சேனலோட லோகோ இது தான், ஓகேங்களா? இந்த நம்ம PT helping hands இருக்கக்கூடிய இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் இந்த மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து டிஸ்க்ளைமர், நம்ம இந்த சேனல் என்ன ஒரு மோட்டிவேஷனில் இந்த மாதிரி வீடியோ போடுறோம் அப்படிங்கிறத இந்த இடத்த ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு இந்த இடத்த நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இது பிரகாரம் தான் நம்ம வீடியோ வந்து வந்துட்டுருக்கு, சரிங்களா? அதனால் இந்த விஷயம் இதுதான், ஓகேங்களா? நம்ம சேனலை வந்து முதல் முறையாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் அல்லது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கக்கூடிய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இந்த மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை டச் பண்ணிக்கோங்க. நம்ம கேரளா லாட்ரி புக்கிங் வந்து உங்களுக்கு பண்ணணும்னு விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் 8428567212 அப்படிங்கிற நம்பருக்கு வந்து நீங்கள் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணிவிட்டு அவங்க வந்து புக்கிங் டீட்டெயில்ஸ் என்னென்ன தராங்கங்கிறத பாருங்கள். அதில் இருக்கக்கூடிய ப்ரைஸ் லிஸ்ட்டு, இப்போ நீங்கள் வந்து ஒரு நம்பரை எவ்வளோ வந்து நீங்கள் ஒரு 12 ரூபா டோக்கனா அந்த ஆல் போர்டுனா எவ்வளோ நம்பர் வரும், ஆல் போர்டுக்கு நம்ம ட்ரை பண்ணால் ஒரு 100 ரூபா வின்னிங் வரும். அல்லது ஏபிபிசி ஏசிக்கு ட்ரை பண்ணால் நமக்கு ஒரு 1000 ரூபா வின்னிங் வரும். 3 டிஜிட்டுக்கு எவ்வளோ அமௌண்ட் வரும், அதுக்கு எவ்வளோ ப்ரைஸ் வரும், அப்புறம் 4 டிஜிட்டுக்கு எவ்வளோ ப்ரைஸ் வருது, எவ்வளோ அமௌண்ட் நம்ம வந்து புக்கிங் பண்ணணும் அப்படிங்கிற தகவல்கள்லாம் உங்களுக்கு வந்து இந்த நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு அல்லது மெசேஜ் பண்ணிங்கன்னா அவங்க உங்களுக்கு தருவாங்க. அதன் பிரகாரம் வந்து நீங்கள் புக்கிங் கொடுத்துக்கலாம், சரிங்களா? இந்த விஷயத்தை வந்து நான் உங்களுக்கு இந்த வீடியோ தொடக்கத்திலேயே தரேன் அப்படிங்கிற விஷயத்த நான் சொல்கிறேன். வீடியோ முடிவிலையும் இதே நம்பரை உங்களுக்கு காட்டுறேன். முடிந்தவர்கள் இன்றைக்கி கேரளா லாட்ரி அப்படிங்கிறத விட நீங்கள் எப்பயுமே ரெகுலராக உங்களோட கான்டாக்ட் லிஸ்ட்டில் வந்து இந்த 8428567212 அப்படிங்கிற நம்பரை புக்கிங் நம்பராக வந்து நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? எப்போல்லாம் உங்களுக்கு விருப்பப்படுறீங்களோ அந்த நேரத்தில் வந்து 3 மணி கேரளா லாட்ரி ரிசல்ட் வரக்கூடிய அந்த இதுக்கு நீங்கள் 2 மணியிலிருந்தே நீங்கள் 1:50, 2 மணி, 2:30 மணிக்கு, 2:50 வரைக்குமே நீங்கள் புக்கிங் கொடுக்கலாம். 4 டிஜிட் கொடுக்கலாம், 3 டிஜிட் வின்னிங், 3 டிஜிட்டுக்கான புக்கிங் தரலாம். ஆல் போர்டுக்கு நீங்கள் புக்கிங் தரலாம், ஏபிபிசி ஏசிக்கும் நீங்கள் புக்கிங் தரலாம், சரிங்களா? அதனால் இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு புக்கிங் தரக்கூடிய விஷயங்களாக இருந்ததுன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. நன்றி ஃப்ரெண்ட்ஸ். அனைத்து நண்பர்களுக்கும் என் இனிய காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20/9/2024 நிர்மல் கம்பெனிக்கான 398 ட்ராவுக்கான ஒரு சூப்பரான பேட்டர்ன் தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த வாரத்துக்கான ஒரு 4 நாள், ஓகேங்களா, ஒரு 4லேருந்து 5 நாள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஃபாலோஅப் இருக்குது. நம்மளோட சிறந்த பேட்டர்ன் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். 279 நம்மளோட சிறந்த பேட்டர்னாக இருக்கும். அதற்கு பிறகு அடுத்த பேட்டர்ன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 035 இந்த பேட்டர்ன் தான், ஓகேங்களா? போன வாரம் வந்து நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம், சரியா? 14ஆம் தேதி வீடியோ போட்டிருந்தப்ப 8279 அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய அந்த 279 சிறந்த எண்ணாக 3 டிஜிட்டில் வரும் அப்படின்னு சொல்லி எனக்கு ரிசல்ட்டை கொடுத்தோம். அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா 053ன்னு சொல்லிட்டு அந்த 279க்கு அடுத்த பேட்டர்ன் 035ங்கிற பேட்டர்னை எடுத்து தான் அன்றைக்கி 053 அப்படின்னு சொல்லி வச்சாங்க. அப்போ 279க்கான ஒரு ரிசல்ட் வந்து கண்டிப்பாக இந்த மாதம் ஒரு வின்னிங் இருக்கும். அதை ஃபாலோ பண்ணிவிட்டு ரெகுலராக 279 பாக்ஸில் ட்ரை பண்ணிவிட்டு வாங்க.
முடியாதவர்கள் ஏபிபிசி ஏசியாக கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். சரிங்களா? அதனால் இந்த மாதம் இந்த 1ஆம் தேதி முதலாக எப்படி இந்த 2 7 9 சிறந்த பேட்டர்னாக நிறைய ரிசல்ட் வந்துச்சோ அதே போல் இந்த 0 3 5ங்கிற செகண்ட் பேட்டர்னும் நமக்கு சூப்பரான வின்னிங் கொடுத்துருக்கு. அது எப்படி நம்ம யூஸ் பண்ணலாம்? நம்ம வீடியோ வந்து தொடர்ந்து பார்க்கக்கூடிய நண்பர்கள் அவங்களுக்கு தெரியும். இப்போ 2 7 9ங்கிறது ஒரு பேட்டர்ன், 0 3 5ங்கிறது அடுத்த பேட்டர்ன், 1 4 6 8ங்கிறது அதுக்கு அடுத்த பேட்டர்ன். ஓகேங்களா? அதனால் எப்பயுமே இந்த பேட்டர்ன் கம்ப்ளீட் ஆகுது அல்லது ஓப்பன் ஆகுது, கரெக்டாக அந்த ரிசல்ட்டை கொடுக்குதுங்கும் போது நம்ம இந்த வீடியோவை போடுவோம் அப்படிங்கிறது நம்ம விஷயத்தை பார்க்கக்கூடிய எல்லா யூடியூப் பார்க்கக்கூடிய நம்ம நண்பர்களுக்கு தெரியும். சரிங்களா? அதனால் இந்த 2 7 9 சிறந்த எண்களாக பயன்படுத்துகிற நண்பர்களுக்கும் வின்னிங் கிடச்சிருக்கு. அது இல்லாமல் இந்த 0 3 5 மட்டுமே எடுத்து ட்ரை பண்ணக்கூடிய நண்பர்களுக்கும் நல்ல ஒரு வின்னிங் கிடச்சிருக்கும். நம்ம ஒரு எக்ஸாக்டான ஒரு 4 டிஜிட்டு 3 டிஜிட்னு சொல்லிட்டு நம்ம லாஜிக்கலாக எடுத்து வீடியோ போட்டாலும் நமக்கு இந்த மாதிரியான ஃபாலோஅப்பில் நீங்கள் ஒரு நம்பருங்களை சூஸ் பண்ணிவிட்டு அந்த நம்பரில் மட்டுமே நீங்கள் கண்டினியூவாக நீங்கள் ட்ரை பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா நல்ல ஒரு வின்னிங் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். நம்ம வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 0 3 5ன்னு இருக்கக்கூடிய நம்மளோட ரெண்டாவது பேட்டர்ன். இந்த எண்களை ஏபிபிசி ஏசியாக பிரிச்சிங்கன்னா 0 3 30, 0 5 50, 53 35 அந்த நம்பர்களுக்கு உண்டான 66 00 33 55. நீங்கள் 1ஆம் தேதி நல்லா ரிசல்ட்டை பாருங்கள், 803. சரிங்களா? 1ஆம் தேதி ரிசல்ட்டு 803. அந்த ரிசல்ட் 803ல் 0 3 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட சிறந்த பேட்டர்ன் ரெண்டாவது பேட்டர்னில் இருக்கக்கூடிய 0 3 பாஸ் ஆகிருக்கும். இந்த பேட்டர்னை மட்டுமே பர்டிகுலராக ட்ரை பண்ணக்கூடிய நண்பர்களுக்கு இது நல்ல உபயோகமாகவும் இருந்திருக்கும். முந்தா நாள் ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா 003 001. சரிங்களா? எக்ஸைட்டிங்கான ஒரு ரிசல்ட்டாக இருந்தது 001. இது 100 அப்படிங்கிற மாதிரி நிறைய நண்பர்கள் வந்து ட்ரை பண்ணியிருந்தாங்க அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன். பட் நம்ம வாட்ஸ்அப் குழுவிலையுமே இருக்கக்கூடிய நண்பர்கள் 100 அப்படிங்கிற நம்பரை பாக்ஸ்லேயுமே ட்ரை பண்ணியிருந்தாங்க. ஒரு சில நண்பர்கள் வின்னிங்குமே 001க்கு கிடச்சிது அப்படின்னு சொன்னாங்க. அதனால் இந்த 2ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 068ங்கிற ஒரு பேட்டர்னை கொண்டு வந்திருப்பாங்க. அதுக்கு அடுத்து 3ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா 007 அப்படிங்கிற ஒரு நம்பர் இருக்கும். 007. இந்த மாதம் ரிசல்ட்டெல்லாம் பாருங்கள், 007, 001 சூப்பராக இந்த மாதிரியான எண்களை தான் ரிசல்ட் கொடுக்குறாங்க. இதில் 007 001ங்கிற மாதிரி எக்ஸைட்டிங்காக இன்னொரு ரிசல்ட் என்ன நம்பர் வரும் அப்படிங்கிறத ஃபாலோ நம்மளோட வீடியோ வந்து ரெகுலராக பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். சரிங்களா? அதனால் இந்த ரெண்டு ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த 0 3 00 அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கும். மினிமமாக இந்த 0 3 5 பேட்டர்னை மட்டுமே எடுத்து நீங்கள் ட்ரை பண்ண நண்பர்களுக்கு நல்ல வின்னிங் கிடச்சிருக்கும். அதுக்கடுத்து 4ஆம் தேதி பார்த்தீங்கன்னா 35ங்கிற இந்த பேர் பாஸ் ஆகிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எகெயின் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 35. ஓகேங்களா? திரும்பவும் ரெண்டாவது முறை அந்த இடத்துல பாஸ் ஆகிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திரும்பவும் 00 பாஸ் ஆகிருக்கு. திரும்பவும் பார்த்தீங்கன்னா 0 5 3 அப்படிங்கிற நம்மளோட சிறந்த பேட்டர்ன் வந்து 2 7 9 மாதிரி ஒரு வின்னிங்கை கொடுக்கும் அப்படின்னு சொன்னோம். 0 3 5 அப்படிங்கிறது 0 53ஆக இந்த 3 டிஜிட் இலக்கத்துக்குள்ளேயே நம்ம ரிசல்ட் வந்திருக்கு. 3 டிஜிட்டாக ட்ரை பண்ணியிருந்த நண்பர்களுக்கு நல்ல ஒரு வின்னிங் கிடச்சிருக்கும். ஏபிபிசி ஏசியாக ட்ரை பண்ணியிருந்த நண்பர்களுக்கு ஏபியில் 05, ஏசியில் 03, பிசியில் 53 அப்படிங்கிற ஒரு சூப்பரான வின்னிங்குமே கிடச்சிருக்கும். சரிங்களா? அதனால் இதை 3 டிஜிட்டாக ட்ரை பண்ணக்கூடிய நண்பர்களுக்கு அன்றைக்கி எக்ஸாக்டாக உங்களுக்கு 053 அப்படிங்கிற நம்பரே ரிசல்ட்டாக வந்திருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். இந்த 05 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதில் 05 பாஸ் ஆகிருக்கும், அதுக்கப்புறம் 03 பாஸ் ஆகிருக்கும், அதுக்கப்புறம் 53மே பாஸ் ஆகிருக்கும். ஓகேங்களா? இதில் எல்லா நம்பருமே வந்துடுச்சு. இதில் இன்னொரு தடவையும் 00 வருது. ஓகேங்களா? 3 முறையாக வந்து 00, 2 முறையாக 35, 2 முறையாக 03, ஒரு முறை 05, ஒரு முறை 53 அப்படின்னு வந்திருக்கு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த 30, இந்த 50, இந்த 33, 55 ரெகுலராக தினமும் ஒரு 5 செட்டு ட்ரை பண்ணிகிட்டே வாங்க. கண்டிப்பாக இன்னும் ஒரு 10 நாளில் வந்து ஒரு நல்ல ஒரு வின்னிங் உங்களுக்கு நல்ல ஒரு பல்கான ஒரு ஃபாலோப்பில் உங்களுக்கு வின்னிங் அமௌண்ட் கிடைக்கும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். சரிங்களா? இன்றைக்கி தேதி வந்து 20, இன்னும் ஒரு 10 நாட்கள் நீங்கள் தொடர்ந்து ஒரு நாளைக்கு 5 செட்டு அப்படிங்கிற மாதிரி 30, 50, 33, 55ங்கிற நம்பரை மட்டுமே ஒரு நாளைக்கு மினிமம் 5 செட்டுங்கிற மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு வாங்க. நல்ல ஒரு வின்னிங் கிடைக்கும். அப்புறம் வந்து மீதி இருக்கக்கூடிய 03, 05, 53, 35, 00. ஓகேங்களா? இந்த நம்பரையுமே மினிமம் ஒரு செட்டு அப்படிங்கிற மாதிரி ட்ரை பண்ணிட்டு வாங்க. எந்த நம்பர் வராமல் இருக்கோ அந்த நம்பருங்களை 5 செட்டு மினிமமாக ட்ரை பண்ணிவிட்டு வாங்க அப்படிங்கிறத சொல்கிறேன். இந்த இடத்துல வந்து இந்த நம்பருங்க எல்லாத்தையும் நீங்கள் ஃபாலோப்பில் வச்சுக்கோங்க. இந்த 4 நம்பர் ஃபாலோப்பில் வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த நம்பரை மட்டும், இந்த 0 3 5ங்கிற நம்பரை மட்டுமே, அதாவது நம்ம சைபர்லேருந்து 9 வரைக்கும் இருக்கக்கூடிய 10 எண்களை வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து நம்ம ஆல் போர்டில் ட்ரை பண்ண முடியாது. ஆனால் 2 7 9 அப்படிங்கிற சிறந்த எண்களையும் நீங்கள் ஆல் போர்டில் ட்ரை பண்ணிட்டு வந்தீங்கன்னாலும் ஏபிபிசியில் ட்ரை பண்ணிங்கனாலும் நல்ல வின்னிங் கிடைக்கும். அதே போல் இந்த 0 3 5 வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஆல் போர்டாக தினமுமே நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஓகேங்களா? இப்போ 1ஆம் தேதி நீங்கள் வந்து 0 3 5 பேட்டர்ன் எடுத்து நீங்கள் விளாட்றீங்க அப்படின்னு சொன்னால் வேறு எந்த விஷயத்தையுமே நீங்கள் யோசிக்கவே கூடாது. அதாவது எதனால் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு 3 டிஜிட் எண்ணோ மற்ற இதை வந்து 4 டிஜிட் எண்களையோ நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணாதீங்க, துரத்தாதீங்க. சரிங்களா? இந்த 0 3 5 மட்டுமே கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள். போன மாதம் 2 7 9 அதிக ரிசல்ட் வந்துச்சு. இந்த மாதம் 0 3 5 அதிக ரிசல்ட் வந்திருக்கு, இன்னும் வரும். சரிங்களா? அதனால் 0 3 5 இந்த மாதம் தொடக்கத்திலே நீங்கள் பயன்படுத்தியிருந்தீங்கன்னா முதல் நாளே 03 அப்படிங்கிற நம்பரில் வந்து 2 போர்டு வந்து ஆல் போர்டில் ட்ரை பண்ணுறவங்களுக்கு 03 அப்படிங்கிற நம்பருமே கிடச்சிருக்கும். பிசியில் 03ங்கிற பேருமே கிடச்சிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் வந்து 0 வந்துச்சு. அதுக்கடுத்த நாள் வந்து 0 0ன்னே வந்துச்சு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் 35ன்னு வந்துச்சு. அதனால் அப்புறம் 5 வந்தது, அப்புறம் 3 5 வந்தது, 5 வந்தது, திரும்ப 5 3 0 0 5 0 5 3 00. நேற்று வரைக்கும் பார்த்தீங்கன்னா 5 அப்படிங்கிற நம்பரை டச் பண்ணியிருக்கு. ஓகேங்களா? அதனால் இந்த பேட்டர்ன் வந்து சூப்பரான பேட்டர்னு, இதை கரெக்டாக பயன்படுத்திட்டு வாங்க. இந்த மாதிரி வந்து சிம்பிளான ஒரு கணிப்பை எடுத்து நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா நல்ல ஒரு வின்னிங் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். இதே போல் 2 7 9 வந்து சிறந்த பேட்டர்னாக வரும். ஓகேங்களா? 2 7 9 வந்து சிறந்த, இப்போ 0 35ங்கிற இந்த பேட்டர்ன் வந்து உங்களுக்கு 0 53ன்னு எப்படி ஒரு 3 டிஜிட்டை கொடுத்துச்சோ அதே போல் வந்து உங்கள் 0 2 7 9 அப்படிங்கிற நம்பர் வந்து கண்டிப்பாக ஒரு சிறந்த எண்களுக்கான ஒரு வின்னிங்காக இருக்கும். ஓகேங்களா? அந்த நம்பர் நீங்கள் எப்படி ட்ரை பண்ணுறீங்கன்னா, சிங்கிள் ஷாட்டாக எப்படி ட்ரை பண்ணுங்கன்னா, 053 அப்படின்னு வின்னிங் வந்த மாதிரி இதில் வந்து பார்த்தீங்கன்னா 097, ஓகேங்களா? சாரி ஃப்ரெண்ட்ஸ், 297 அப்படிங்கிற நம்பராக ஒரே ஒரு செட்டு தினமும் ஒரு செட்டு ட்ரை பண்ணிட்டு வாங்க. 297 அந்த நம்பரை ட்ரை பண்ணிட்டு வாங்க. ஓகேங்களா? அதனால் இந்த 2 7 9ஐயுமே என்ன மாதிரி வந்து ஒர்க் அவுட் பண்ணலாம், அந்த நம்பரில் என்னென்ன நம்பர் வின்னிங் வந்திருக்கு, ஆல் போர்டாக ட்ரை பண்ணும்போது எப்படி கிடச்சிருக்கு, ஏபிபிசிஎஸ்சியாக ட்ரை பண்ணும்போது எப்படி கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அந்த வீடியோ வந்து நீங்கள் கண்டினியூ வரும், அதையும் தொடர்ந்து பாருங்கள். சரிங்களா? நன்றி ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி உங்களுக்கு கேரளா லாட்ரி புக்கிங் பண்ணணும்னு விருப்பப்படக்கூடிய நண்பர்களுக்கு வீடியோ தொடக்கத்திலேயே நான் ஒரு நம்பரை கொடுத்துருக்கேன். அதே நம்பரை இங்கே டிஸ்பிளே பண்ணுறேன். வீடியோ முடிவில் 8428567212 அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணிவிட்டு புக்கிங்கை வந்து நீங்கள் 3 மணிக்கு கொடுக்கலாம். ஓகேங்களா? நன்றி ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.